வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு மார்கழி 10ஆம் நாள், திருப்பாவை திருவெம்பாவை 10ஆம் நாள் பாசுரம் 10ஆம் பாடலை நாம் இன்னைக்கு கற்றுக்கலாம். என் கூடவே பாடுங்க. அப்படின்லாம் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இதனுடைய பாடல் மற்றும் பொருளை நம்ம பார்க்கலாம். திருவெம்பாவையும் நம்ம பாடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பாவை 10ஆம் நாள் பாடல். நூற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் தீரவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பேருந்துயில் தான் நந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ எம்பாவாய். இப்போ இந்த திருப்பாவை 10ஆம் பாடல் இதனுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த பாடலுடைய கருத்து என்னவென்றால், ஆண்டாள் தூங்குகிறாள், தோழிகள்லாம் எழுப்புகிறாங்க. எப்படி எழுப்புகிறார்கள்னாக்க, முற்பிறவியில் கண்ணனையே நினைத்து வணங்கினாய், இந்த பிறவியில் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற பெண்ணே துயில் எழும்பு, எழுந்திரு, நீ கேட்கவில்லையா, எங்களுடைய குரலை உனக்கு கேட்கலையா, எழுந்திருக்கலனாலும் பரவாயில்ல, நீ எதுவும் பேச மாட்டையா, தூங்கிக் கொண்டே இருக்கிறாய். மேலும் துளசி மாலையை அணிந்த அந்த நாராயணனை நாம் வேண்டிய வரங்களையெல்லாம் கொடுப்பார், அவரை வணங்கலாம், எழுந்திரு. மற்றும் கும்பகர்ணன் உனக்கு தூக்கத்தை கொடுத்தாரா, எழுந்திரு மகளே, நீ எழுந்திருக்கலனாலும் பரவாயில்ல, ஏதாவது பேசு என்று தோழிகள் அனைவரும் ஆண்டாளை நோக்கி எழுப்புகிறார்கள். அதுதான் இந்த பாடலுடைய கருத்தாகும்.
மேலும் இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், அதாவது அந்த காலத்திலேயே ஆண்டாள் நகைச்சுவையாக கூறுகிறாள். நாம் சாதாரணமாக கும்பகர்ணம் போல நீ தூங்கியிருக்கியே, தூங்கிக் கொண்டே இருக்கியேன்னு சொல்ல மாட்டோமா? அதே போன்று அந்த காலத்திலே ஆண்டாள் நகைச்சுவையாக கூறியிருக்கிறாள். அதாவது இந்த பாடல் வரிகளில் கும்பகர்ணனை போல் தூங்கிக் கொண்டே உறங்கிக் கொண்டே இருக்கிறாய், நீண்ட நேரம் எழுந்திருக்கவில்லையே என்று இந்த பாடல் வரிகள் குறிப்பிட்டிருக்குது. எப்பவுமே வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதனால் நகைச்சுவையாக அந்த காலத்திலேயே எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆண்டாள் பாடியிருக்கிறாள். அதை தான் நம்ம விளையாட்டாக நம்ம இப்போ கூறுகிறோம். இப்போ திருவெம்பாவை 10ஆம் பாசுரம் 10ஆம் பாடலை நம்ம இப்போ பாடலாம். அதாவது திருவெம்பாவை இன்னைக்கு 10ஆம் நாள் மார்கழி அன்று நம்ம இன்னைக்கு இப்போ பாடலாம். இந்த பாடல் வரிகளை என் கூடவே பாடுங்க. நம்ம இதனுடைய அர்த்தம் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர் பொது ஆர் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவ ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதுயில் குலத்து அரண் தன் கோயில் பீனா பிள்ளை காள் எது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனை பாடும் பரிசு ஏலோர் எம்பாவாய்.
இப்போ இந்த திருவெம்பாவையின் பாடல் வரிகளின் கருத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது தீய பழக்கம் இல்லாத சதா சர்வபொழுதும் இறைப்பணியில் ஈடுபட்டிருக்கின்ற பெண்களே, நம்முடைய சிவபெருமானின் பெருமைகளை அவருடைய பாதங்களை நாம் கூறவே முடியாது. அதாவது அவருடைய பாதங்கள் எப்படி இருக்கும் என்றால், அந்த பாதங்கள் ஏழு ஏழு பூலோகம் லோகத்தை சென்று அடைந்து கீழே இருக்குமாம். அதே போன்று சிவபெருமானுடைய முடியானது, அந்த முடியில் பல வகையான பூக்கள்
கொண்டிருந்த முடியானது வானத்தை நோக்கி, வானத்திற்கு எல்லையே கிடையாது. வானம் நம்ம கையால் அளக்க முடியாது இல்லையா? வானம் போய்கொண்டே இருக்கும். அது போன்று வானளாவிய மேலே இருக்கிறது. அதே போன்று அவருடைய மேனியானது சக்தியின் பாதி கொண்டது. அதனால் சிவபெருமான் ஒருவர் கிடையாது. நம் அவருடைய பெருமைகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அப்படியுடைய சக்தி கொண்டவர் நம்முடைய சிவபெருமான் என்று. அதனால் வேதங்களும் சரி ஞானிகளும் சரி அவருடைய பெருமைகளை பாட முடியவில்லை. அவருக்கு எது சொந்த ஊர், எது உறவினர், யார் பக்கத்து வீட்டுக்காரர், எவ்வளவு உறவினர் இருக்கிறார் என்பது நாம் அளவிடவே முடியாது. நம்ம வாயினால் சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட சிவபெருமானின் பெருமைகளை நாம் அளவிடவே முடியாது, பேசி முடிக்கவே முடியாது என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மற்றும் எந்த பொருளால் அவரை பாடி முடிக்க முடியும் என்று தெரியவில்லையே. அதாவது இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகின்றது என்றால், அதாவது சிவனுடைய பெருமைகளை உயர்த்து கூறுகிறது. மற்றும் சிவபெருமான் பல மலர்களால் தன்னுடைய முடிகளில் அலங்கரித்து இருக்கும். அதாவது ஊமத்தம் பூ மற்றும் எருக்கம்பூ மற்றும் தும்பைப்பூ, ஊமத்தம் பூ போன்ற பூக்களை தன்னுடைய ஜடாமுடியில் வைத்திருப்பார். அந்த பூ ஏதாவது ஒரு பூ உனக்கு பயன்படுமா அல்லது நாம் வைத்திருப்போமா? இல்லை. அதாவது ரோஜா, மல்லிகை பூ போன்ற பூக்களை தான் நீ தலையில் வைத்திருப்பாய். உனக்கு பயன்படாத பூக்களை நான் வைத்திருக்கிறேன் என்று எளிமையான தோற்றத்தை இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. சிவபெருமானின் எளிமையை இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. தன்னுடைய எளிமையை உணர்த்துகிறார் இறைவன். சிவபெருமானின் பெருமையை நாம் மதிப்பிட முடியாது, அளவிட முடியாது. மற்றும் அவர் சூடிக்கொண்டிருக்கின்ற பூக்களை பற்றி இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மற்றும் இறைவனின் எளிமையை இந்த பாடலில் குறிப்பிடப்படுகிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு 10ஆம் நாள் மார்கழி. தினமும் ஒரு வீடியோ வந்து கொண்டே இருக்கிறதுங்க. அதாவது மார்கழி முழுவதும் நான் பாடல்களை மற்றும் இந்த வீடியோக்களை நான் போஸ்ட் செய்து கொண்டே இருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறேன். அதாவது உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில். மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. திருப்பாவை திருவெம்பாவை மிகவும் அருமையான பாடல். நம்ம இந்த மார்கழி மாதம் முழுவதும் நாம் இந்த பாடல்களை பாடி இறைவனை வேண்டிக் கொண்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். அதாவது திருப்பாவை திருவெம்பாவை நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை ரூமில் நம்ம உட்காந்து இந்த பாடலை பாடி நாம் சிவபெருமானை மனதார நம்ம நினைத்து பாடலாம். மற்றும் நாராயணனை நாம் நினைத்து ஆண்டாளையும் நினைத்து நாம் வேண்டிக் கொண்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். மற்றும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.